வெள்ளப்பெருக்கு காரணமாக மூடப்பட்டு இருந்த கோவை குற்றாலம் இரண்டு மாதங்களுக்கு பின்பு இன்று முதல் மீண்டும் திறப்பு. கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக மூடப்பட்டிருந்த கோவை குற்றாலம் மீண்டும் திறக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் பிரதான சுற்றுலா தலமாக விளங்குகிறது கோவை குற்றாலம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த அருவியில் அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதால் சுற்றுலா பயணிகளுக்கு அவ்வப்போது வனத்துறையினர் தடை விதித்து வருகின்றனர். இதனிடையே கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோவை குற்றாலம் மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்தது. இதனிடையே அருவியில் நீர்வரத்து சீரதான் இதனிடையே அருவியில் நீர்வரத்து சீரானதை அடுத்து இரண்டு இரண்டு மாதங்களாக மூடப்பட்டிருந்த கோவை குற்றாலம் இன்று முதல் மீண்டும் திறக்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது.
பாப்பாவை நான் அந்த கல்லுல வச்சுக்கிட்டே உட்காந்து உன் பொண்ணாட ஒரே. இன்னைக்கு டிவில வந்துருமா அது?